Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ என்ன பார்க்க போறோம், டெட் பேப்பர் டூவோட தமிழ் முக்கிய வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இது இப்போ பார்க்க போகிறது நம்ம பார்ட் த்ரீ வீடியோ. இதுக்கு முன்னாடி பார்ட் டூ வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல டிஎன்டெட் தமிழ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் ரெண்டு வீடியோவும் சேவ் ஆயிருக்கும், பார்த்துக்கோங்க. மொத்தம் இதில் ஒரு முப்பது கேள்விகள் இருக்கு. இதை தேர்வு மாதிரி போட்டு பார்க்குறவங்க முப்பதுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. இல்லை இப்போதான் நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்க இதை ஒரு நாலஞ்சு தடவை பார்த்துட்டு கொஞ்சம் நாளைக்கோ நாளை கழிச்சு இதை டெஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அல்லது வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ முதல் கேள்வியை பார்த்தலாம். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடுகள் உள்ள ஒலிகளை எவ்வாறு அழைக்கிறோம்? இதற்கு சரியான ஆப்ஷன் சி மயங்கொலிகள். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடுகள் உள்ள ஒலிகளை எவ்வாறு சொல்றோம்? மயங்கொலிகள். மயங்கொலிகள் மொத்தம் எட்டு இருக்கு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி உச்சரிப்புகள் வருது. அதான் ஏற்கனவே புரிஞ்சு படிங்க எதையுமே. உச்சரிப்புல சிறிதளவு வேறுபாடு. அப்ப இந்த மூணு நா நாக்குமே உச்சரிப்புல சிறிது வேறுபாடுகள் தான் இருக்கும். இந்த மூணு லாயுமே உச்சரிப்புல சிறிது, லட்டுக்கு வரலா, பள்ளிக்கு வரலா, தமிழுக்கு வர சிறப்புலா அப்படின்னு தான் மூணையும் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். அப்போ உச்சரிப்புல சிறிதளவு மட்டும் வேறுபாடு இருக்குது. மொத்தம் மயங்கொலிகள்னு சொல்றாங்க. அது எட்டு இருக்கு. நா நா நா, லா லா லா, ரா ரா. அடுத்து இரண்டாவது கேள்வி, விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நம் முகம் மாறினால் எப்படி மாறும்? இது திருக்குறள்ல உள்ள கேள்வி. நம் முகம் மாறினால் எப்படி விருந்தினரோட முகமும் மாறிடும்னு சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவையின் ஆசிரியர் ஆப்ஷன் சி பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார், பெருவாயின் முள்ளியார் அப்படின்றது அவரோட ஊர் பேருன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, பண் என்பதன் பொருள் என்ன? பண் அப்படின்னா ஆப்ஷன் பி இசை. பண் அப்படின்றது ஆப்ஷன் பி இசை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, கன்னியாகுமரியில் காமராசருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் கட்டப்பட்டது? இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரம். கன்னியாகுமரியில் காமராசருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் கட்டப்பட்டது? இரண்டாயிரம். இது அக்டோபர் ரெண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க டேட்டையும். அடுத்து ஆறாவது கேள்வி, ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? இதற்கு சரியான ஆப்ஷன் டி நூறு. அடுத்து ஏழாவது கேள்வி, லோரி என்னும் திருநாள் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? இதுல இருந்து எப்பயுமே அது குரூப் ஃபோருக்கா இருக்கட்டும் இல்லை குரூப் டூவா இருக்கட்டும் டெட் எக்ஸாம் எப்பயுமே இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டே இருக்காங்க. லோரி என்னும் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? Option D Punjab. லோரியை லாரி ஞாபகம் வச்சுக்கோங்க. லாரி சிங்கு ஃபுல்லாமே பஞ்சாப்ல தான் இருப்பாங்க.
லாரி ஓட்டுறது எல்லாருமே சிங்கா தான் இருப்பாங்க. ஸோ லோரி அப்படின்றது பஞ்சாப். அடுத்து எட்டாவது கேள்வி, மூதுரை என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் சி மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரை என்பதன் பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? இதற்கு சரியான ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம நாமக்கல் கவிஞர் யாரு, காந்திய கவிஞர் யாருன்னு பார்த்தோம். பார்க்காத ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க எனக்கு தெரியல இந்த கேள்விக்கு அப்படின்ற பதில் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். மக்கள் கவிஞர் என்ன சிறப்பு பெயர் பெற்றவர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து பத்தாவது கேள்வி, மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. இதற்கு சரியான ஆப்ஷன் சி தூற்றும்படி. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. அடுத்து பதினோராவது கேள்வி, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்னும் பாடல் வரிகளை பாடியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். பாரதியார் பாடல் வரிகள்லாம் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம். இந்த பாடலை பாடியவர் யாரு? பாரதியார். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, சிலை செதுக்கப்படும் போது உதிரும் துகள்களை எவ்வாறு மாற்றலாம்? இதற்கு சரியான ஆப்ஷனே கோலமாவு. சிலை செதுக்கப்படும் போது உதிரும் துகள்களை எவ்வாறு மாற்றலாம்? கோலமாவா மாத்தலாம். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதே என்பது யாருடைய கூற்று? இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஔவையார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதே என்பது யாருடைய கூற்று? ஔவையாரோட கூற்று. அடுத்து பதினான்காவது கேள்வி, சீர்தூக்கி என்பதன் பொருள் என்ன? சீர்தூக்கி அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஒப்பிட்டு ஆராய்தல். சீர்தூக்கி அப்படின்றது ஒப்பிட்டு ஆராய்தல். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, அண்ணா நூலகத்தில் எத்தனை தளங்கள் உள்ளன? அண்ணா நூலகத்தில் எத்தனை தளங்கள் உள்ளன? இதற்கு சரியான ஆப்ஷன் சி எட்டு. அடுத்து பதினாறாவது கேள்வி, ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? இதற்கு சரியான ஆப்ஷன் பி சீனா. இரண்டு ஆசியா கண்டத்தில் இரண்டாவது பெரிய நூலகம் எங்க இருக்கு? இந்தியால இருக்கு. ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்கு? சீனால இருக்கு. ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய இரண்டாவது நூலகம் இருக்கு, இந்தியால இருக்கு. அடுத்து பதினேழாவது கேள்வி, தாலாட்டு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வாய்மொழி இலக்கியம். தாலாட்டு அப்படின்றது எழுதிலாம் வச்சு பார்க்க படிக்க மாட்டாங்க, வாய் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து ஒருத்தவங்க வாய்மொழியா கத்துக்கிறது தான் தாலாட்டு. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, சிற்பக்கலைகள் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. சிற்பக்கலைகள் நான்கு வகைப்படும். அது அது என்னன்னு பார்த்தலாமா? குடைவரை கோயில்கள், கட்டுமான கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள், புடைப்பு சிற்பங்கள்.
அப்போ சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். இந்த நான்கு வகை கொடுத்துட்டு ஆப்ஷன் ஏ பி சி டின்னு வச்சுட்டு டி எதுலேயே ஒன்று ஆப்ஷனை இதுல இருந்து மாத்தினா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்போ சிற்பக்கலை அப்படின்றது நான்கு. அது என்னென்ன? குடைவரை கோயில்கள், கட்டுமான கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள், புடைப்பு சிற்பங்கள். எப்படி வேணா கேள்விகள் கேட்கலாம். ஸோ படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, வானம் என்பதன் பொருள் என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ வெடி. ஆப்ஷன் ஏ வெடி. இதான் மயங்கொலிகள் லெட்டர் சொல்லுவோம்ல, மூணு ஒரே மாதிரி நான் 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 வேற மாதிரி இருந்துச்சா, இதே ரெண்டு சொல்லி நான் வந்துருந்துச்சு அந்த இடத்துல வானம் அப்படின்றது மேகம்னு சொல்லியிருப்போம். அப்ப இந்த இடத்துக்கிட்ட என்னது வானம் அப்படின்றது வெடின்னு வந்திருக்கு. அடுத்து இருபதாவது கேள்வி, நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் டேஷ் பிறக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நா. அதாவது நாவோடு நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுறதுனால என்ன பிறக்குது? நா அப்படின்றது பிறக்குது. அடுத்து இதே மாதிரி மூ இன்னும் ரெண்டு நாக்கு என்னன்னு பார்த்தலாமா? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடு முன்பகுதியை தொடுறதுனால இந்த இரண்டு சுழி நா பிறக்குது. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுறதுனால மூன்று சுழி நா பிறக்குது. அடிப்பகுதியை தொடுறதுனால இந்த நா பிறக்குது. ரெண்டு சுழினா மூணு சுழினா எப்படி முன்பகுதியும் நடுப்பகுதியை தொடுறதுனால பிறக்குது. பார்த்து வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரெய்லி முறை எந்த குறைபாடு உள்ள மாணவர்கள் படிக்கும் முறைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி அவ் என்னும் எழுத்துக்கு டேஷ் என்பது இணை எழுத்துக்கள்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி உ. அவ் அப்படின்னு சொல்லும்போது ஊன்னு அப்படின்னு வருது, அதனால அவ் அப்படின்ற இணை எழுத்துக்கு உ அப்படின்றது இணை எழுத்து. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ் எழுத்துக்களில் டேஷ் எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. இது இன் இன் எழுத்துன்னு இருக்கு, இனன்னு மாத்திக்கோங்க. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு இணை எழுத்து இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, காமராசருக்கு மணிமண்டபம் எங்கு அமைக்கப்பட்டது? இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கன்னியாகுமரி. எப்போ? ரெண்டாயிரம் அக்டோபர் ரெண்டு. டேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் அக்டோபர் ரெண்டு. இடம் வந்து கன்னியாகுமரி. யாருக்கு? காமராசருக்கு. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, எளிய தமிழ் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை எவ்வளவு அவரோட சிறப்பு பெயர் என்ன? இதே வீடியோல முன்னாடி பார்த்துருக்கோம். ரீகால் பண்றதுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு ரீகால் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நம்ம மைண்ட்ல ஸ்டோர் ஆகும். எளிய தமிழ் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் யார்? இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஔவையார். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் யார்? ஔவையார்.
இதே ஔவையாரோட வேற வரிகள் ஒண்ணு இதே வீடியோல பார்த்திருக்கோம். பாடுபட்டு பண பாடுபட்டு சேர்த்து வச்ச பணத்தை வந்து புதைச்சு வைக்க கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சொன்னது ஔவையார் தான். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி இணை எழுத்துக்கள். நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க, இலக்கணங்கள்ல ரொம்ப குழப்பம், மெயினா பார்த்து வச்சுக்கோங்க. ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் என்ன? இணை எழுத்துக்கள். அடுத்து இருபத்தி ஒன்பது, உள் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் என்ற குறள் ஔவையாரின் எந்த ஆத்திச்சூடி வரியோடு, வரி இது வழியோடுன்னு கொடுத்துருக்கேன், மிஸ்டேக்ஸ் மாத்திக்கோங்க, வரியோடு தொடர்புடையது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஊக்கமது கைவிடல். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் என்ற குறள் ஔவையாரின் எந்த ஆத்திச்சூடி வரியோடு தொடர்புடையது? ஊக்கமது கைவிடல் அப்படின்ற வரியோடு தொடர்புடையது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிட நடப்பாண்டுடன் எந்த ஆண்டை எந்த எண்ணை கூட்டினால் திருவள்ளுவர் ஆண்டு கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஒன்று. திருவள்ளுவர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முப்பத்தொன்னை கூட்டினா அதுதான் திருவள்ளுவரோட ஆண்டு. இப்படித்தான் திருவள்ளுவரோட கணக்கு. இதெல்லாம் ஒரு கொஸ்டினா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு கொஸ்டினா நீங்க நினைக்கலாம். இதெல்லாம் ஒரு கொஸ்டினா டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க, டெட்ல கேட்பாங்க. எப்படி வேணா எது வேணா கேட்கலாம். ஸோ இதை கூட்டினோம்னா இதுதான் திருவள்ளுவரோட ஆண்டு. அடுத்து இந்த வீடியோவோட கடைசி கேள்வி முப்பதாவது கேள்வி, விடுபட்ட இடத்தை நிரப்புக. மோப்ப குழையும் டேஷ் முகத்திருந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்றதுக்கு என்ன அந்த விடுபட்ட இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி அனிச்சம். இதோட இந்த வீடியோவோட முப்பது கேள்விகள் முடிஞ்சிருச்சு. இந்த முப்பது கேள்வி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அல்லது வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.